அனைவருக்கும் வணக்கம். நாம் ஸ்ரீராமருக்கும் வசிஷ்ட மகாமுனிவருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே இல்லாததிலிருந்துதான் எல்லாமே உருவாகிறது, சூன்யத்திலிருந்துதான் மனம் உருவாகிறது என்று வசிஷ்டர் ராமனுக்கு சொல்லியிருந்த விளக்கத்தை பார்த்தோம். நீங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த மனதை கொண்டுதானே இப்போது நாம் உரையாடி கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் எனக்கு இந்த உலகம் அனுபவமாக இருக்கும்போது இந்த உலகம் மாயை என்றும் பொய் என்றும் சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்வது? மனம் கற்பிக்கக்கூடியதாகவே இந்த உலகம் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இவற்றை ஏற்பதற்கு என் மனம் மறுக்கிறது என்று வசிஷ்டரிடத்திலே ஸ்ரீராமர் சொல்லுகிறார். அதற்கு வசிஷ்டர் என்ன பதில் சொன்னார் என்பதை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். இதற்கு ஒரு மந்திரம் உண்டு. அதாவது இந்த பிரபஞ்சத்தை ஒரு தோற்றமாக, அதாவது பொய்யாக அறிவது. பிரபஞ்சமாகிய தோற்றம் ஒரு மதிமயக்கமே என்ற அறிவு ஏற்பட்டால் அறியும் தன்மை அல்லது உணர்ச்சி என்பதும் நீங்கும். மந்திரம் மனத்தின் திறம். மனத்தின் திறத்தை கொண்டு தேகாத்ம புத்தி குறித்தான ஆராய்ச்சியை செய்ய வேண்டும். மதிமயக்கம், மதி அதாவது மனதின் மயக்கம் என்பது ஏற்படுகிறது. உலகிலே நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளை உண்மை என்று நாம் கருதி இருக்கிறோம். இந்த உண்மையை நம்பியே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது இல்லாமல் ஆகும்போது வெறுமை, சூனியம் மாத்திரமே நிலைத்திருக்கிறது. இதைத்தான் இங்கே வசிஷ்டர் ஸ்ரீராமனுக்கு சொல்லுகிறார். ராமன் மறுபடியும் கேட்கிறார், அப்படியாயின் நாம் அனுபவிக்கும் யவ்வனம், முதுமை, மரணம், மேலும் நம் கண் முன் புலப்படும் உலகம் இவையெல்லாம் பொய்யா? இதை ஏற்றுக்கொள்வது எப்படி என்று கேட்கிறார். வசிஷ்டர் சொல்கிறார். வசிஷ்டர் முன் சொல்லியவைகளை மறுபடியும் தெளிவாக ராமனுக்கு எடுத்துச் சொல்லுகிறார். இவ்விதம் நினைக்க மனத்திற்கு ஏற்காவிட்டால் பிரபஞ்சம் தன்னை விட்டு வேறல்ல என்கிற பாவனையை கைப்பிடித்து உணர்ச்சியிலிருந்து விடுபடலாம் என்று சொல்லுகிறார். எல்லாம் பிரம்மமாக இருந்தால் அறிவதற்கு ஒன்றும் இல்லை. ஆகையால் வெளிநோக்கம் என்பதும் இல்லை. உள்ளும் புறமும் பிரம்மமே.
வசிஷ்டர் மறுபடியும் ராமனுக்கு மனசின் சொரூபத்தை பற்றி விளக்கிச் சொன்னார். மகா பிரளயம் ஏற்படும் நிலையில் தனிமையாய் நிற்கும் பிரம்மத்திலிருந்து பிரம்மா என்ற தோற்றம் முதலில் ஏற்பட்டு அதிலிருந்து உற்பத்தியானது போல் தோன்றும் ஜீவன்களுக்கு பதார்த்தங்களில் சிந்தை ஏற்பட்டு மனசாகிய தோற்றம் உண்டாகிறது. இந்த சிந்தனை வெகு காலமாக வேரூன்றி மனிதர்களும் விசாரணை செய்யாத தோஷத்தால் பொய்யே நிஜமாக தோன்றி வருகிறது. இறைவனுடைய அவதாரமாக இருந்தாலும் ஸ்ரீராமன் மனிதனாக பிறந்துவிட்ட காரணத்தால் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடியதை போன்ற எல்லா விதமான சந்தேகங்களையும் கேள்வியாக கேட்கிறார். இந்த உலகிலே நமக்கு ஏற்படக்கூடிய இதே ஐயங்களைத்தான் ஸ்ரீராமர் அங்கே வசிஷ்டரிடமும் கேட்டிருக்கிறார். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் பொழுது விடிந்த போது நம் உறவுகளை சந்திக்கிறோம், நம் வீட்டை பார்க்கிறோம், நம் சுற்றுப்புறத்தை பார்க்கிறோம். இவையெல்லாம் அனுபவமாக இருந்து வரும்போது இது எல்லாம் பொய் என்று ஒற்றை வார்த்தையிலே கடந்து செல்ல முடியவில்லை. இதே நிலைதான் ஸ்ரீராமருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. மனிதர்கள் விசாரணை செய்து பார்க்காத காரணத்தால் தான் பொய் உண்மையாக தோன்றுகிறது என்று வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு சொல்லுகிறார். உண்மைதான். இளம் பிராயத்திலே இருந்த நம்முடைய உடல் தோற்றம் இப்போது இல்லை. இளம் பிராயத்திலே துருதுருவென்று இருந்த நம்முடைய ஓட்டமும் நடையும் இப்போது இல்லை. வயது அதிகமாக அதிகமாக உடலின் பலம் குன்றி போகிறது. மனம் என்னவோ இளமையாக இருக்கிறது, வேகமாக சிந்திக்கவும் செய்கிறது. மனம் செய்யக்கூடிய வேகமான வேலையை உடல் செய்ய மறுக்கிறது. இது முதுமையின் காரணம், எல்லோருக்கும் இயல்பானது என்று கடந்துவிடவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இளமையாக இருந்தபோது வேகமாக பயணித்த அதே மனம்தான் இப்போதும் வேகமாக பயணிக்கிறது. ஆனால் உடல் மாத்திரமே ஒத்துழைக்க மறுக்கிறது. மனதின் வேகம் என்னவோ ஒரே விதமாகவே இருக்கிறது. இதை சரியாக ஆராய்ந்து பார்த்தால் வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மை என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை என்பது நம்மை உண்மையிலேயே ஏமாற்றி வருகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இத்தோற்றமாகிய உணர்ச்சி ஜாலங்கள் ஞான மார்க்கத்தை கடைபிடித்தால் தான் முடியும். இந்த ஞானம் தேகத்தை கூடிய ஸ்திதியிலிருந்துதான் உதயமாக வேண்டும். தானம், தர்மம், கர்ம அனுஷ்டானங்கள், பூஜை, யோகம் இவைகள் யாதொன்றினாலும் ஞானம் ஏற்பட முடியாது. ஞானம் என்பது நான் என்ற அகங்கார பாவம் நீக்குதல். அதாவது ஜீவன் எதிலும் ஈடுபடாமல் இருப்பதும் எதனாலும் இயங்காமல் இருக்கும் தன்மையை அடைவதுமே. இத்தன்மையை அடைய முன்னமே சொல்லப்பட்ட உபாயங்களை கடைபிடிக்க வேண்டும்.
இங்கே வசிஷ்டர் தெளிவாக சொல்லுகிறார், உடல் கொண்டு செய்யக்கூடிய கர்ம அனுஷ்டங்களாகிய பூஜை, யோகம் ஆகியவற்றை கொண்டு ஞானத்தை அடைய முடியாது. ஞானம் என்பது எது என்றால் நான் என்கிற அகங்கார மனத்தை போக்குவது என்று குறிப்பிடுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே சொல்லும் போது அகங்காரம் என்பதே பிரம்மாவாக இருக்கிறது, அதுவே இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறது என்று குறிப்பிடுகிறார். நல்ல புத்தியோடு நல்ல மனநிலையோடு இருக்கக்கூடிய ஒருவன் அன்றாட பணிகளை சுலபமாக செய்கிறான். அவனுக்கு உறவுகளை பற்றிய சிந்தனை இருக்கிறது, தன்னுடைய பொருட்கள் மீதான பற்றுக்கள் இருக்கிறது, அன்றாடம் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றியதான சிந்தனை இருக்கிறது, இவை எல்லாமே இருக்கின்றன. ஆனால் மனதிலே சலனம் ஏற்பட்டு மனம் என்பது ஏதோ ஒரு வகையிலே குழப்பவயப்பட்டு போய்விட்ட மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவரை, மனநோயாளியை இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து பேச முடியாது. அவர் தானாக சிரிக்கிறார், அழுகிறார், நடக்கிறார், போகிறார், வருகிறார். அவருக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை, எதை பற்றியும் அவர் சிந்திக்கவில்லை. நம்மை போலத்தானே அவருக்கு உடலிலே இருக்கக்கூடிய உறுப்புகள் இருக்கின்றன. உண்கிறார், தண்ணீர் முதலானவற்றை பருகுகிறார், மலஜலங்களை போக்குகிறார், அவரும் கூட சில வேளைகளிலே உறங்குகிறார். இப்படி எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உடல் முழுவதுமாக கருவிகளை கொண்டு பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டால் எல்லா உறுப்புகளும் இயல்பாகவே இருக்கின்றன. ஆனாலும் கூட அவர் மனநலம் பிறழ்ந்தவராக இருக்கிறார். இதை எந்த கருவியை கொண்டு ஆராய்வது? எதுவுமே செய்ய முடியாது. இங்கே மனதனுடைய நான் என்கிற அந்த நிலை அவரிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. அது காரணமாகவே சித்தர்களை எல்லோரும் பித்தர்கள் என்று சொல்லுகிறார்கள். உண்மையான ஞானம் என்பது நம்முடைய நான் என்கிற அகங்கார நிலையை நீக்குவதுதான். நான் என்பது நீங்கிவிட்டால் ஞானம் என்பது எளிதாக வாய்த்துவிடும் என்று வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு சொல்லுகிறார். அனைத்து சித்தர்களும் சொல்லக்கூடிய கருத்துக்களும் இதுவேதான். விடாமுயற்சியுடன் கூடிய விசாரணை இதுவே மூலக்கருவி. இதில்லாமல் ஒரு பலனையும் அடைய முடியாது. விசாரணையாவது நான் யார் என்னும் ஆராய்ச்சி. எவ்விசாரணையும் யுக்தியுடன் செய்யப்பட வேண்டும். இல்லாவிடின் பயனில்லை. எதனால் அறியத்தக்கது அறியப்படுமோ அதுவே யுக்தியாகும். ஞானிகளின் சேர்க்கையும் இந்த சாதகத்திற்கு பயனளிக்கத்தக்கது. ஞானியாவது யார் என்றால் சாதுக்களாகிய பெரியோர்கள் அனைவராலும் ஞானியாக கருதப்படுபவரே. ஞானிகளின் சேர்க்கையை வெகு ஜாக்கிரதையாக பாதுகாத்து தெரிய வேண்டியவைகளை கேட்டும் பார்த்தும் அறிய வேண்டும். இவ்வித சேர்க்கையாலே கூட முக்தியை அடையலாம். தவிர சாஸ்திரங்களை ஆராய்ச்சி செய்வதும் அவசியமே. ஆத்ம விசாரணையை பற்றிய சாஸ்திரங்களே இங்கே சொல்லப்படுவன. இதர சாஸ்திரங்கள் இந்த விசாரணைக்கு தேவையில்லை. ஆனால் சாஸ்திரங்கள் வெறும் சித்தாந்தங்களையே எடுத்துரைத்தும் விசாரித்தும் வந்தால் அவை பயன்பட மாட்டா. ஏனென்றால் புத்திக்கு இவ்விதத்தில் தெளிவு ஏற்படாது. இக்காரணத்தை கருதியே நாம் இங்கே சொல்லி வரும் மகாராமாயணம் எல்லா சாஸ்திரங்களுக்கும் மேலானதாகவே எண்ணப்படும். ஏனெனில் விஷயங்கள் அநேகமாக இதிகாச ரூபமாக புத்திக்கு தெளிவாக புலப்படும்படி சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகையால் கேட்பதற்கு சலனமில்லாமலும் இன்பமாயும் இருக்கும். இந்த மகாராமாயணம் எல்லாவித ஜனங்களுக்கும் மனம் ஒப்பும்படி இருப்பதால் எல்லோருக்கும் ஞான வழியை காட்டும். ஆயினும் இதர சாஸ்திரங்களால் இந்த சித்தி ஏற்படுவதாக இருந்தால் அவைகளையே பின்பற்றி ஆராய்ச்சி செய்யலாம். அறிய வேண்டியதை அறிவதுதான் பிரதானம். வால்மீகி முனிவர் இப்படியாக இந்த நூலிலே குறிப்பிடுகிறார். அதாவது யோகசாதன பயிற்சிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் நூல்களை வாசிக்கக்கூடாது, சாஸ்திரங்களை ஆராயக்கூடாது என்று சொல்லவில்லை. நீங்கள் ஆராயக்கூடிய சாஸ்திரங்கள் உங்களுக்கு உண்மையான ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடியவையாக இருந்தால் அவற்றை ஆராயலாம். அதை விடுத்து வெறும் வார்த்தை ஜாலங்களை மாத்திரம் கொண்டிருக்கக்கூடிய சாஸ்திரங்களை ஆராய்வதால் எந்த ஒரு பயனும் கிடைக்காது என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, நல்ல நிலையிலே முத்தி பெற்றிருந்த ஞானியரின் சேர்க்கையும் அவர்களுடைய அறிவுரையும் நிச்சயம் ஒருவரை பாதுகாத்து ஞானத்தை நோக்கி இட்டுச் செல்லும் என்றும் குறிப்பிடுகிறார். இதற்கு விடாமுயற்சி என்பது தேவையாகிறது. இடைவிடாத முயற்சியோடு நான் யார் என்கிற ஆராய்ச்சியை எவர் ஒருவன் செய்கிறாரோ அவர் நிச்சயமாக ஞானத்தை அடைவார் என்பதே இங்கே இந்த யோகவாசிஷ்டம் மூலமாக வால்மீகி முனிவரும் வசிஷ்டரும் நமக்கு சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. வெறும் வார்த்தைகளால் இல்லை என்று சொல்பவருக்கு எந்த விதமான அறிவும் தேவையில்லை. உண்மை என்று சொல்லுபவருக்குத்தான் அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. சிறு வயதிலே திரைப்பட பாடல்களை பாடிய கவியரசு கண்ணதாசனுடைய நூல்களை வாசிக்கக்கூடிய பாக்கியம் ஏற்பட்டது. அதில் அர்த்தமுள்ள இந்து மதம் என்கிற நூலிலே கண்ணதாசன் சொல்லும் போது, இல்லை என்று சொல்லுவதற்கு எந்த விதமான பெரிய அறிவுத்தன்மையும் தேவையில்லை. எந்த ஒரு முட்டாளும் சொல்லிவிடலாம். இல்லை, கடவுள் உண்டா இல்லை, அது உண்டா இல்லை, இது உண்டா இல்லை என்று எந்த முட்டாளும் சொல்லிவிடுவான். உண்டு என்று சொல்லுகிறவனுக்குத்தான் அதை நிரூபிப்பதற்காக அறிவு தேவைப்படுகிறது என்று குறிப்பிடுவார். அதுபோல இங்கே நாம் வாசித்திருக்கக்கூடிய நூல்களை கொண்டு பார்க்கும்போது ஞானத்தை போதிக்கக்கூடிய உண்மையாகவே ஞானத்தை அடைந்துவிட்ட ஞானிகள் மகான்கள் சொன்ன சாஸ்திரங்கள் தான் உண்மையானவை.
மற்றபடியாக இந்த உலகிலே சொல்லி இருக்கக்கூடிய எந்த சாஸ்திரமும் நம்முடைய ஞானத்திற்கு பயன்படாது என்று ராமருக்கு வசிஷ்டர் சொல்லுவதாக இந்த நூல் வருகிறது. மேலும் இது குறித்தாக ராமருக்கும் வசிஷ்டருக்கும் இடையிலே ஏற்பட்ட உரையாடல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.